Oh ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேர்களுக்கு பணிவான நமஸ்காரம் வார பலன் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னு எடுத்தோமேனா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியின் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்க கண்ணியில கேது கும்பத்தில் சனி செவ்வாய் மீனத்தில் புதன் சுக்ரன் மற்றும் ராகு இந்த மூன்று கிரகங்கள் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஹஸ்த நட்சத்திரம் அதாவது ராசியிலிருந்து மூல நட்சத்திரம் வரலும் போறார் அதாவது தனுசு ராசி வரலும் போறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தாலேயே இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை செவ்வாய் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கும் இருபத்தி அஞ்சாம் தேதி எண்ணிக்கை சுக்கர பகவான் மீன ராசியிலிருந்து மேஷராசிக்கும் போறார் இது வந்து இந்த வாரத்தினுடைய சார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு ஆனால் இருபத்தி மூணாம் தேதி அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி இந்த பௌர்ணமியினுடைய விசேஷம் கள்ளழக ராத்தில் இறங்கிறது பெரிய விசேஷம் அதாவது மதுரை மாநகரமே மிகப்பெரிய விழா கோலம் பூண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தண்ணியை ஒருத்தருக்கு ஒருத்தர் பீச்சி அடிக்கிறதும் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை போய் பார்க்கறதுக்கு போகக்கூடிய கள்ளழகர் ஆற்றுல இறங்கி போறார் அது தவிர பௌர்ணமி எண்ணிக்கை வாஸ்து நாள் இருபத்தி நாலாம் தேதி எண்ணிக்கை பிறகு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது ஒரே ஒரு திதி மூன்று நாட்கள் வர்றது இல்லைன்னா மூன்று திதி ஒரு நாட்கள்ல வர்றது பிறகுன்னு சொல்லக்கூடியது அது வந்து கரிநாள்னு சொல்லுவா இந்த இன்னைக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி எண்ணிக்கை பிரதமை திதி வந்து மூன்று நாட்கள் வருது அதாவது முதல் நாளான முதல் நாள்லேயே வந்து பிரதமையை வந்து ஆரம்பிச்சுடுறது சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பிரதம் ஆரம்பிச்சுடுறது சூரியன் உதிச்சு அறுபது நாழிகையும் வந்து இருக்குது அதுக்கு அடுத்த நாளில் ஒரு நாழிகை ரெண்டு நாழிகையும் இருக்கு அதனால மூணு நாள் கணக்கு வர்றதுனால பேர் இந்த நாளில் இருபத்தி நாலாம் தேதி எண்ணிக்கை வந்து கரிநாள்னு போட்டிருக்கும் எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்து சங்கட ஹர சதுர்த்தி அதாவது தேய்பிரை நாலாம் நாள் அதாவது வளர்பிரையிலும் தேய்பிரையிலும் வரக்கூடிய நாலாம் நாள் வந்து சதுர்த்தின்னு விநாயகருக்கு மிகப்பெரிய விசேஷம் இதில் தேய்பிரையில வந்து சங்கட கட்டிடங்களை போக்கக்கூடியது வளர்வரையில் வர சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு ஒரு ஒம்பது பண்ணிவிட்டு தோப்பு போட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வரது மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் போகும் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வராக ஜெயந்தி அப்படின்னு போட்டுரும் இந்த வாரத்தில் சந்திராஷ்டம் அதாவது ராசிகள் எதுன்னு பார்த்தா கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்களுக்கு சந்திராஷ்டம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயிட்டு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் நேம் உங்களுடைய உங்களுடைய பேலன்ஸையும் வந்து அனுப்பி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து சந்தி இருக்கா தசா சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ஏதாவது இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இந்த இன்றைய கோல்சார பிரகாரம் என்னென்ன பலன்கள் எதனால் பிரச்சனைகள்ன்றதை பார்த்துட்டு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பாரத் என்ன பலன்னு பார்க்கலாம் மேஷம் அஸ்வினி வரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே ராசியின் அதிபதி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்துடுறார் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்துடுறார் பெரிய விசேஷம் இதில் என்ன விசேஷம் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதனும் பன்னெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதன் பத பன்னெண்டாம் இடத்தினுடைய அதிபதி உங்களுடைய ராசியில் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரம் வாரம் ஆனால் ஒம்பதாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே அஞ்சாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சிநாதன் ஒன்று அஞ்சு ஒம்போது உங்களுடைய ராசியின் கட்டுப்பாட்டிலேயே வர்றதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி நல்லபடியாக இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் நினைத்த விஷயங்களில் அடையக்கூடிய காலகட்டமாக இந்த வாரமுமே போகிறது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு திருமண பாக்கியம் நிச்சயமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ராசியிலே சூரியனும் சூரியனும் குருவும் இருக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார் இதன் மூலியமாக ஆறாம் இடத்தில் கேது பகவான் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் சிறு சிறு தடங்களுக்கு பிறகு முயற்சிகளில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால சனி பகவான் பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி வெற்று மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் பத்தாம் அதிபதி பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பன்னெண்டாம் இடம் அதீத சுபத்துவம் அதீத அதாவது நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது செவ்வாய் புதன் சுக்ரன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தோம்னா சுக்ரன் உச்சம் பெற்று போயிருக்கார் இந்த வாரத்தில் சுக்கர பகவான் உங்களுடைய ராசியிலேயே வந்து அதாவது இருபத்தி அஞ்சாம் தேதி எண்ணிக்கை வந்துடுறார் இதன் மூலியமாக பன்னெண்டாம் இடம் உச்சம் அதாவது பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பிராப்தம் உண்டாகும் அதுவும் வந்து இந்த மருத்துவ சம்பந்தத்தில் இருக்கிறவங்க யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்க நெருப்பு சம்பந்தமாக வியாபாரம் செய்பவர்கள் அதை தவிர வந்து சமையல் கலை வல்லுநர்கள் இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் இருபத்தி மூணாம் தேதி காலை ஒரு ஒம்போதே முக்கால் பத்து மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் கேதுவோடு சேர்ந்து சஞ்சாரம் சந்திர பகவானுக்கு சுபர்னுடைய பார்வைன்னு சொல்லக்கூடியது அதாவது சுக்கரனுடைய பார்வை இருக்குது நீச்சம் பெற்ற புத பகவான் நீச்ச பங்கமாய் நீச்ச பங்க ராஜயோகம் அடையிறதுனால வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய உத்தியோகத்தின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் செவ்வாயினுடைய பார்வை நேரடியாக சந்திர பகவான் மேலே உழறதுனால சந்திரன் ம அதாவது செவ்வாய் சந்திரன் யோகம் அதாவது சந்திர மங்கள யோகம்னு சொல்லக்கூடிய யோகம் வருது இதன் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய கடனும் வந்து புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த வாரம் உங்களுக்கு வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஏழாம் இடத்துல சந்திர பகவான் வரர் சந்திரபகவான் ஏழாம் இடத்துல வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி மாலை ஒரு ஏழரை எட்டு மணி வரலம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமையுது ஏழாம் இடத்துல சந்திர பகவான் வளர் சந்திர பகவானுக்கு வீடு கொடுத்தவர் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரம் பார்த்தேன்னா இருபத்தி அஞ்சாந்தேதி உங்களுடைய ராசியிலேயே செம்ப அதாவது சந்திரபகவான் ராசியிலேயே பகவான் வளர் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி மாலை ஒரு ஏழே முக்கால் மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டம் திருமண வாக்கியம் ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு வரவேற்பு நல்ல ஒரு ஏற்றம் அதிக அதாவது வெளியூர் வெளிமாநிலம் சுற்றுலா செல்லக்கூடிய பாகியம் உண்டு ஏ தவிர உங்களுடைய ராசிக்கு பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அதாவது இருபத்தி அஞ்சாந்தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை ஒரு மூணே முக்கால் நாலு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சந்திராஷ்டம காலமாக இருக்குது சந்திராஷ்டம காலமாக இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வலி மாநிலப் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திர உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது செஞ்சுட்டு அதற்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் நிச்சயமான ஒரு பெரிய ஏற்றம் நிச்சயமாக கிடைக்கும் இருந்தாலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் தேவையற்ற விஷயங்களில் தலையிட வேண்டாம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து இந்த வாரத்தில் இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தாலிருந்து முப்பதாம் தேதி வரலும் முப்பதாம் தேதி காற்றாலும் ஒரு பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் குருவின் பார்வை இருக்கிறதுனால குரு சந்திர யோகம் அமையிறது தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் ஒளிவானம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலில் போய் அங்கே வந்து ஒரு எலுமிச்சை மழை மாலை போட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உங்களுக்கு வரும்